ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த காலத்தில் வந்து டைம் டைம்னா நம்ம யூஸ்வலாக கடிகாரம் தான் பார்ப்போம் இல்லைங்களா? அந்த காலத்தில் ரொம்ப பழமையான காலத்துலலாம் சூரியனை வச்சு தாங்க டைம் எல்லாம் சொல்லுவாங்க. கரெக்டாக சொல்லுவாங்க, நல்லா ப்ரெடிக்ட் பண்ணி கரெக்டாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்தது நல்ல சாண்ட் கிளாக்குன்னு வந்தது. சூரியனை வச்சு பார்க்குற டைம் வந்து சன் டயல் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சாண்ட் கிளாக் நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்படி திருப்பி போட்டோம்னா மண்ணாக கொட்டும் இல்லை, ஸோ அது சாண்ட் கிளாக் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்தது wall clock, tick tock tick டாக்னு வரும் பாருங்க, வால் கிளாக் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து டிஜிட்டல் கிளாக்குன்னு வந்ததுங்க. டிஜிட்டல் கிளாக்குக்கு அப்புறம் வேறு வேறு விதவிதமான கடிகாரங்கள்லாம் வந்தது. அதுக்கப்புறம் ஸ்மார்ட் வாட்ச், இப்போ கடைசியில் ஆப்பிள் வாட்சு, ஸ்மார்ட் வாட்சு, இதில் வந்து ரோலெக்ஸ், என்னென்னமோ நிறைய விலை உயர்ந்த கடிகாரங்கள்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் வந்திருக்கு. ஆனால் நாம் எப்பயாவது bio clock அப்படின்றத பற்றி நம்ம யோசிச்சுருப்போங்களா? சொல்லுங்கள். bio clock என்பதை பற்றி எப்பயாவது நம்ம நினச்சி பார்த்துருக்கோங்களா? இல்லை. நிறைய பேருக்கு அதை நினச்சி பார்க்க டைம் இல்லை, நிறைய சில பேருக்கு தெரிஞ்சும் இருக்காது. அந்த பயோ கிளாக்கை பற்றி இப்போ நான் உங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். பயோ கிளாக்னா என்னங்க? அதாவது உயிரியல் கடிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா உடல் கடிகாரம். நம்ம உடம்புக்கு நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு கடிகாரம் இருக்குது, அதுதான் bio clock அப்படின்னு சொல்லிக்கலாம். அது என்ன, எப்போ எங்கே இருக்குது, உடம்புக்குள்ளே எங்கே கடிகாரம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கிறது எனக்கு தெரியுது. பயோ கிளாக்னாக்கா உடல் உயிரியல் கடிகாரம், இல்லைன்னா bio clock அப்படின்னா நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது நம்ம நாளைக்கு இது ஊருக்கு போகிறோம். அதில் வந்து நம்ம ட்ரெயின் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமும் இருக்கும். ஒரு ஃபைவ் தேர்ட்டி ட்ரெயின் பிடிக்கணும் அப்படின்னு, early morning five thirty train பிடிக்கணும் அப்படின்னு இருக்கும். அதை நமக்கு என்ன பண்ணுவோம், நம்ம விடிகாலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும், ரெடி ஆகணும், அதுக்கு அந்த ட்ரெயினை கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், டைம் செட் பண்ணுவோம், அலாரம் செட் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த அலாரம் செட் பண்ணி நம்ம வச்சுருவோம். என்னதான் நம்ம அலாரம் செட் பண்ணி வச்சாலுமே நம்ம அடிக்கடி முழிச்சு முழிச்சு பார்ப்போம், டைம் ஆயிடுச்சா, டைம் ஆயிடுச்சா. ஏன்னா அந்த அலாரத்தின் மே அந்த கடிகாரத்தின் மேலே கூட நமக்கு நம்பிக்கை இல்லை, ஒரு பயம். நம்பிக்கை இல்லைன்னு சொல்றதை விட ஒரு பயம், சரியா அடிக்குமோ அடிக்காதோ அப்படின்னுட்டு அந்த ஒரு கடிகாரத்தின் மேலே நமக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அதனால மணிக்கு ஒரு தரம், அரை மணி நேரத்துக்கு ஒரு தரம் எழுந்து எழுந்து நம்ம பார்ப்போம், டைம் ஆயிடுச்சா, டைம் ஆயிடுச்சா. இது கண்டிப்பா இந்த அனுபவம் எல்லாருக்குமே நடந்திருக்கும், நீங்க எல்லாரும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கரெக்டான அது கரெக்டாக நம்ம வச்ச டைமுக்கு கடிகாரம் மணி அடிக்க தான் செய்யும், அலாரம் அடிக்க தான் செய்யும். நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம எழுந்துப்போம். எழுந்து எழுந்து பார்த்துட்டு கடைசியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு, இன்னும் பத்து நிமிஷம் தானே இருக்குது அடிக்கிறதுக்கு, நம்ம எழுந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எழுந்துட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிப்போம், ரெடி ஆகிறதுக்கு ஆரம்பிப்போம். இது எல்லார் வாழ்க்கையிலும் நடந்திருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் எக்ஸாம் போகும்போது கூட நம்ம அலாரம் செட் பண்ணிட்டு காலையில் எழுந்து படிக்கணும்னு செட் பண்ணுவோம். பசங்க நல்ல ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிற பசங்க, ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கிற பசங்க டக்கு டக்குன்னு எழுந்து எழுந்து பார்ப்பாங்க, டைம் ஆயிடுச்சா டைம் ஆயிடுச்சான்னு. இந்த அனுபவம் எனக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு, உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கும் நான் நினைக்கிறேன். எழுந்து எழுந்து படித்து அந்த டைம்க்கு ஏற்றப்பட நம்ம ரெடி ஆகிட்டு போயிட்டுருப்போம். இதை தாங்க பயோ கிளாக்குன்னு சொல்கிறது. நம்ம உடம்பு வந்து அந்த டைமுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கிறோம் இல்லையா? ஃபைவ் தேர்ட்டி ட்ரெயின் பிடிக்கணுன்றதை நம்ம மைண்டில் செட் பண்ணிடுறோம். அதை செட் பண்ணதால் நமக்கு வந்து தகவல் மைண்ட் வந்து நமக்கு சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்கும், தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே நம்ம என்ன பண்ணுவோம், அடிக்கடி முழிச்சு முழிச்சு பார்த்து டைம் ஆயிடுச்சா டைம் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு நம்ம வந்து எழுந்து எழுந்து பார்ப்போம். இதுதாங்க bio clock. இந்த பயோ கிளாக்குங்கிறது தான், இதுதான் உயிரியல் கடிகாரம், உடல் கடிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்க, இப்போ நம்ம பயோ கிளாக்னா என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த பயோ கிளாக்கை நம்ம லைஃப்ல எப்படி அப்ளை பண்ணணுங்கிறத நம்ம பார்க்கலாங்களா? ரொம்ப சிம்பிளுங்க. அகைன் அண்ட் அகைன் திருப்பி நான் இதே சொல்கிறேனே நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம சின்ன வயசுல வந்து ஓடணும், வேலைக்கு போகணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும், ஆஃபீஸில் போயிட்டு எல்லாரையும் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இந்த ஒரு வேகத்தில் நம்ம வந்து நம்ம உடலில் இருக்கிற பயோ கிளாக்கை நம்ம மறந்துடுறோம். அதாவது கிடகிட ஏதோ ஒரு கடகடன் ரெடியாக ஒன்று சமைக்கணும், குழந்தைங்களுக்கு டிஃபன் கட்டி கொடுக்கணும், எல்லாரையும் வீட்டில் பார்த்துக்கணும், ஓடணும். அந்த ஒரு வேகத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், குளித்த உடனே ஏதோ ஒரு சாரீ எடுப்போம், அதுக்கு மேட்சிங் கிட்டத்தட்ட ஒரு மேட்சிங்காக ஒரு ப்ளவுஸ் எடுப்போம், கட்டிப்போம். இதை வந்து நான் ஒன்லி ஃபார் லேடிஸ்க்கு மட்டும் சொல்கிறதன்னு நினைக்காதீங்க. நான் இரு பாலருக்கும் ஆண்களுக்கும் தான் சொல்கிறேன். நான் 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 லேடியான்றதால லேடி எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அவ்வளோதான். இது இரு பாலருக்குமே பொருந்தும் இந்த தலைப்பு. அப்போ ஏதோ ஒரு பேண்ட்டு, ஆம்பளையாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு எடுத்து அவசர கதியில் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நம்ம போயிட்டு இருப்போம். அதே போல் சாப்பாடுங்கிறது கூட டைம்லேயே சாப்பிடாம, இதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேனே க எல்லாரும் நினைக்கக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் மறந்து விட்டோம். இதை வந்து நம்ம மறுபடியும் நம்ம நினைவுபடுத்திக்கிறது ரொம்ப அவசியம். அதனால நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறதா இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஓடி இருப்போம். டைமும் டைமுக்கும் சாப்பிடாம, நல்லா நம்மளே நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கவும் மாட்டோம், ஏதோ ஒன்று போடுவோம், அது கிட்டத்தட்ட மேட்சிங்காக தான் இருக்கும் அப்படின்னு ஏதோ ஓரளவுக்கு சுமாராக அப்படி போயிட்டு இருப்போம். நம்ம வந்து அந்த இளமை காலத்தில் நம்ம சில மறந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போ நம்ம நினைவுபடுத்திக்கலாங்க. அதாவது இந்த பயோ கிளாக்குங்கிறது வந்து அப்போ நம்ம mindset என்னவா இருக்கும், வேலைக்கு போகணும், ஏர்ன் பண்ணணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும், இப்படி தான் நம்ம பார்த்துட்டு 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 ஓடிட்டு இருந்தோம். இப்போ அந்த பயோ கிளாக்குக்கு நம்ம என்ன mindset கொடுக்கல, என்ன கொடுக்கல, நம்ம நம்ம உடம்ப கவனிக்கு நம்ம உடம்ப கவனிச்சுக்கணுங்கிறது கொடுக்கல. சரிங்க, நம்ம இளமை காலம் இப்படியே ஓடி போச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்லேருந்து சிக்ஸ்டி வரும்போதே நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு வயசாயிடுச்சு, இனிமே வாழ்ந்து நம்ம என்ன பண்ண போறோம், இந்த பூமிக்கு பாரமாக தானே இருக்க போகிறோம், குடும்பத்துக்கு பாரமாக தானே இருக்க போகிறோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு நமக்கு நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அந்த மைண்ட் செட்டு, அந்த bioclock நம்ம மனசுக்குள்ள புகிறதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாதுங்க. அந்த மைண்ட் செட் நம்ம மனசுல நம்ம கொண்டு வந்துட்டோம்னா, இனிமே நம்ம அறுபது வயசாயிடுச்சு, இனிமே என்ன இருக்கு, ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு, அதாவது ஐம்பது வரும்போதே இந்த மைண்ட் செட் வர ஆரம்பிச்சிடும். நம்ம டியூட்டி எல்லாம் முடிஞ்சிச்சு, இனிமே நம்ம வாழ்ந்து என்ன பண்ண போறோம், எதுக்கு பூமிக்கு பாரமா இருக்கணும், அந்த மாதிரிலாம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த மைண்ட் செட் மட்டும் மனசுல கொண்டு வராதீங்க எப்பவுமே. அது என்ன பண்ணும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக தாங்க நம்ம வாழ்க்கை மாறும். அதாவது நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா நினை மைண்ட் செட் கொடுங்களேன். பாசிட்டிவா மைண்ட் செட் கொடுத்தீங்கன்னாக்கா, மைண்ட் செட்டுங்கிறது bioclock. இந்த மைண்ட் செட்டை வந்து நம்ம பாசிட்டிவாக கொடுத்தோம்னா அந்த பாசிட்டிவ் தாட் மைண்டில் போய் உக்காந்துக்கு மைண்டில் உட்காந்துட்டு அந்த மைண்ட் வந்து சிக்னல் கொடுக்குமா, நம்ம உடம்புல இருக்க எல்லா நர்வ்ஸ்க்கும் ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குங்களாம். ஸோ இந்த பாசிட்டிவ் வைப் கொடுக்கும்போது டெஃபினட்டாக நம்ம வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இளமையாக ஃபீல் பண்ணுவோம். பாருங்க, வயசுன்றது ஒரு நம்பர் தாங்க. அந்த நம்பர் வந்து இளமையோ முதுமையோ அதெல்லாம் வேறுபட்டது. இளமையா இருக்கும்போது ஒரு சில காரியங்கள் செய்வோம், நல்லதுக்காக, குடும்பத்துக்காக, மக்களுக்காக, எல்லாருக்காகவும். வயதான பிறகு எல்லாரும் அவங்கவுங்க சிறகு முளைச்சி எல்லாம் போயிடுவாங்க. அப்ப நம்ம மட்டும் இருப்போம் இல்லையா? நமக்கு நம்ம அதை ஆமா நம்ம வயசாயிடுச்சு, நம்ம சிக், இனிமே வந்து என்ன அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா நம்ம சிக்காயிடுவோம். நம்ம சிக்காயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம முதுமை தான் நம்ம பார்த்துட்டே இருப்போம். ஆமா, அறுபது வயசாயிடுச்சுன்னா முதுமை தானே இது, அதுக்கு மேல என்ன வேண்டி கிடக்கு, நம்ம என்னதுக்கு அப்படி ஆஹ் சில பேர் நினைச்சுப்பாங்க, அறுபது வயசாயிடுச்சு இனிமே என்ன அலங்காரம் வேண்டி கிடக்கு, இனிமே என்ன நம்ம எதுக்கு நல்லா ட்ரெஸ் எல்லாம் போடணும் அப்படின்னு ஒரு அழுகு நைட்டியே போட்டுக்கிட்டு தலையை தூக்கி கொண்டை போட்டுக்கிட்டு அப்படின்னு சுத்தி சுத்தி வருவாங்க வீட்டுக்குள்ள. அது கூடாதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அறுபது வயசு ஆயிடுச்சுனாக்கா நமக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு நினைச்சோம்னாலே நம்ம சிக்காயிடுவோங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம எப்படி நம்ம சின்ன வயசுல சுறுசுறுப்பா ஆக்டிவா இருந்தோமோ அதே போல நம்ம முதுமையிலையும் ஆக்டிவா இருக்கிறதுக்கு நம்ம பழகிக்கலாம். ஆஸ் யூஸ்வல் எப்படி நம்ம வேலைக்கு போகும்போது எழுந்து போமோ அதே மாதிரி எழுந்து என்ன கொஞ்சம் ரிலாக்ஸ்டா கிடுகிடுகிடுன்னு செய்வோம். இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டா நம்ம பண்ண போறோம். நம்மளை நம்ம கவனிச்சுக்க போறோம். நம்ம வேலைக்கு போனாதான் சீக்கிரம் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வெளியில போனோம் அவசியம் இல்லைங்க. நாம ஏஜ் ஆனாலுமே நம்ம எப்படி இருந்தோமோ அதே போல காலையில எழுந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டா, அப்போ அவசர கதியில பண்ணோம், இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டா பண்ண போறோம். ஸோ ரிலாக்ஸ்டா குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் தானே இருக்கிறோம், அதனால நம்ம எதுக்கு சீக்கிரம் எழுந்துக்கணும், எதுக்கு சீக்கிரம் குளிக்கணும், எதுக்கு ரெடி ஆகணும் அப்படின்ற எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு ரிலாக்ஸ்டாக எழுந்து குளிச்சுட்டு நல்ல ட்ரெஸ் பண்ணலாம். நம்ம எப்படி வேலைக்கு போகும்போது நல்லா, அப்போ கூட நம்ம மேட்சிங்காக போடலைன்னு நான் சொல்லியிருக்கேன். அட்லீஸ்ட் இனிமேலாவது நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற திங்ஸை வச்சு நம்மளை நம்ம அழகாக நம்மளை ப்ளசண்ட்டாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ட்ரெஸ் பண்ணலாம்.
அதனால மேக்கப் போட்டுக்கணும்னு சொல்ல மாட்டேங்க. நம்ம வந்து மேக்கப்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. என்றைக்குமே இயற்கையாக இருக்கிற அழகு தாங்க எப்பவுமே நிலையாக இருக்கும். Natural beauty will be long lasting for எவர்னு சொல்லுவாங்க. அதாவது இயற்கையாகவே இருக்கிற அழகு தான் என்றைக்குமே நிலைச்சிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால எப்பவுமே இந்த மேக்கப்புக்கெல்லாம் வந்து நான் முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டேன். நிறைய பேர் என்ன போல சிலர் நீங்களும் அப்படி இருக்கலாம். அதாவது மேக்கப் போட்டுக்கிட்டு தான் நம்ம இளமையாக இருக்கணும், அந்த முதுமையை மறைக்கிறதுக்கு அந்த மேக்கப் போட்டுட்டு தான் இளமையாக இருக்கணும் அப்படின்றது அவசியமே கிடையாதுங்க. இயற்கையாகவே நம்ம கடவுள் என்ன கொடுத்துருக்காரோ அதை வச்சுக்கிட்டு நம்ம ப்ளசண்ட்டாக இருக்கலாம் நம்ம. அதனால ரெடி ஆகிட்டு நம்மளால் முடிஞ்ச முடிஞ்சால் பக்கத்தில் இருந்தால் கோவிலோ இல்லை வாக்கிங் போனோம்னாலும் போகலாம். நம்மளே நம்ம என்கேஜ் பண்ணிக்கலாங்க. இந்த சொசைட்டியில் இருக்கிறவங்கள பற்றி நீங்கள் யாருமே கவலைப்படாதீங்க. நான் சொல்லியிருப்பேன், நம்ம வந்து வ முதுமை ஆனாலும் சரி, அறுபது வயசு ஆனாலும் சரி, நல்லா நமக்கு நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அதை வந்து நீங்கள் பாசிட்டிவாகவே எடுத்துக்கணும். நம்ம நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பேசதான் செய்வாங்க. அவங்களுக்கு வந்து பாரு இந்த வயசுல கூட அலங்காரம் பண்ணிட்டு போகுது, இந்த வயசுல என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு போகுது அப்படிலாம் சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம கேர் பண்ணவே கூடாது. ஏன்னா நம்ம வந்து நமக்காக வாழறோம். நம்ம mindset எப்படி இருக்கணுங்கிறத அதில் தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணுமே தவிர மற்றவங்களுடைய கிரிட்டிக்ஸ்க்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம வாழ்வோம். முதுமை ஆயிடுச்சுன்றதால மூளையில உட்கார முடியுங்களா சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம கடைபிடிச்சு வந்தாதான் நம்மளால ஆக்டிவா இருக்க முடியும். நம்ம ஹெல்த்தியா இருந்தாதான் நம்மளால ஏதோ ஒரு சின்ன உதவி செய்ய முடியும் சொசைட்டிக்கு, நம்ம மக்களுக்கு நம்ம நல்லது செய்ய முடியும் இல்லைங்களா? நம்ம முன்னொருத்தருக்கு பேர்டனா இருக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். நம்மளை பேர்டனா இருக்கக்கூடாது, நம்மளை ஹெல்த்தியா வச்சுக்கணும்னா நாம சில விஷயங்கள்லாம் கடைபிடிச்சு தாங்க ஆகணும். மற்றவங்களுக்காக பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறது அப்படின்னு நீங்க நினைக்கிற, நம்ம ஒன்றும் மேக்கப் போட்டுட்டு தெரிய போறது இல்லை, நம்ம இயற்கையாவே நம்ம இருந்துட்டு போவோமே, அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன். அந்த காலத்துல அப்பவே அப்பவே சொல்லியிருப்பாங்க பெரியவங்க எல்லாம் பாருங்க, ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்றது. அது என்ன என்ன ஆள் பாதி ஆடை பாதி, பாதி பாதி ட்ரெஸ் போட்டுக்கிறது இல்லைங்க. ஆடை நம்ம அடிக்கிற ஆடை கூட நம்மளுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுற அளவுக்கு இருக்கணும். அதுதாங்க அவங்க ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம தப்பா அர்த்தம் எடுத்துக்கிறோம். இதுலலாம் நீங்க அந்த காலத்துல பெரியவங்க சொன்ன அத்தனையிலும் சில உண்மைகள் இருக்கதான் செய்யுது. நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம். இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன். சில பேர் முதுமை அடையும் போது நம்ம வந்து பயம் பயமும் கூட வந்துடும். நமக்கு வந்து ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங் வந்துடும். அதை வந்து அதுலேருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதாவது சாவு பயம், டெத் ஃபியர் அப்படின்னு சொல்லுவாங்க. டெத் ஃபியர், சின்ன ஒரு வியாதி வந்துட்டா கூட நம்ம இறந்துருவோமோ இறந்துருவோமோ இன்னும் கொஞ்ச நாள் தானோ அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த ஃபீலிங்கை மனசுல இருந்து நம்ம எடுத்துருவோம், எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கும் நான் சேர்த்து தான் நான் பேசிக்கிறேன். என் மனசுல தே இதெல்லாம் என் மனதிலையும் இருக்கு, அதிலெல்லாம் வெளியில நம்ம வருவோன்றது தான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். அதாவது எதிர்காலத்தை நினைச்சு பயந்து நிகழ்காலத்துல வாழறதுக்கு மறந்துடுறோம்.
அது நம்ம தவிர்த்துட்டு நாம் வந்து ப்ரெசண்ட்டில் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஏன்னா பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. அது வரும்போது வரட்டுமே, இப்போவே எதுக்கு அதை பற்றி நம்ம நினச்சி இப்போ ப்ரெசண்ட்டில் இருக்கிறத பாழ்படுத்திக்கணும் நம்ம மனசை. அதை பாழ்படுத்தி மனசை பாதிச்சதுன்னா உடம்பை பாதிச்சிருங்க. அதுதான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், நம்ம bioclock, உடல் கடிகாரம், உயிரியல் கடிகாரத்தை ரீசெட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒன்று. அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியலன்னா கூட நம்ம சிக்காயிட்டோம் அப்படியே நம்ம நெகட்டிவாக நினைச்சா நினைக்க ஆரம்பித்தாலே நம்ம வந்து அந்த பிரெயினுக்கு வந்து mindset bio clock signal கொடுத்துட்றோமா. ஸோ பிரெயின் வந்து நெகட்டிவாகவே திங்க் பண்ண ஆரம்பிச்சிருமா. நெகட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சுட்டு you feel very sick, நீ சிக்கு சிக் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கடைசியாக சிக் ஆகிடுவோம். அதனால நம்ம காலையில் எழுந்த உடனே முடிஞ்சால் கண்ணாடியில் பாருங்கள். கண்ணாடியில் பார்த்து, மிரரில் பார்த்து, I feel very healthy, I look pleasant, I am going to spend this day very usefully அப்படின்னு நீங்கள் நினச்சி ஒரு ஆட்டோ சஜஷன் கொடுத்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு நீங்களே பேசிக்கோங்க. அதை நம்ம தனியாக பேசணும்னா பைத்தியம்னு நினச்சிப்பாங்க. கண்ணாடி முன்னே நின்று நம்ம பேசிக்கலாம், நமக்கு நாமே பேசிக்கலாங்க. நமக்கு நாமே பேசிட்டு ஒரு பாசிட்டிவ் வைபு நம்மளுக்கு மைண்டில் இருந்து நம்ம ஹெல்த், உடம்பு ஃபுல்லாக பாதம் நகம் வரைக்கும் நம்ம பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கலாங்க. அப்படி கொடுத்தோம்னா we feel very active, we feel very energetic. இந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்காக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதாவது இது பேர் தான் ஆட்டோ சஜஷன் சொல்லுவாங்க. நமக்கு நாமே கொடுத்துக்கிறது, நம்ம உடம்ப நம்மளே நாமே ஒரு பாசிட்டிவ் ச வைப்பு கொடுத்துக்கிறது. இப்படி கொடுத்துக்கிட்டு நீங்கள் பாருங்களேன், ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. நம்மளுக்கு என்னதான் ஒரு சின்ன ஒரு நோய் இருந்தாலுமே அது நாளடைவில் I feel very healthy அப்படி பாசிட்டிவ் சொல்லி சொல்லி பாருங்களேன், நாளடைவில் அந்த நோயே காணாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேங்க. ஒரு அம்மா எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்க வந்து ரொம்ப அவங்க வேலைக்கெல்லாம் போனவங்க கிடையாது, வீட்டில் இருக்கிறவங்க தான். அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போவுமே காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு அவங்க தான் குளிப்பாங்க. குளிப்பாங்க, ரெடி ஆவாங்க, நீட்டாக ட்ரெஸ் பண்ணிப்பாங்க. அவங்க வேலை செய்கிறாங்களோ இல்லையோ, தன்னை வந்து ரொம்ப அலங்காரம், அலங்காரம்னா அந்த மேக்கப் அப்படின்னு சொல்லலை, நேச்சுரலாகவே நேச்சுரலாக நல்லா இருப்பாங்க. ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி வீட்டை சுற்றி சுற்றி வருவாங்க. நானே யோசிப்பேன், என்ன இவங்க ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரெட்ஃபுல் டிசீஸ், அவங்க வந்து தன்னைத்தானே வந்து நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இது டெய்லி இன்னைக்கு வரைக்குமே அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த டிசீஸே அவங்கள விட்டு போயிடுற அளவுக்கு அவங்க தன்னம்பிக்கையோட அந்த அவங்களுடைய மா உருவ மாற்றத்தில் எந்த வயசானாலும், நான் சொல்கிறது வந்து வயசானவங்க தான், வயசாயிடுச்சு, she must be around sixty nine to seventy அப்படி தான் இருக்கும். அவங்க தன்னைத்தானே ஊக்குவிச்சுக்கிறாங்க. நல்லா ட்ரெஸ் பண்ணிப்பாங்க, கா எல்லாமே ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ அந்த டிசீஸே அவங்க வந்து வின் பண்ணிட்டு வராங்க. இது வந்து அவங்க கிட்ட இருந்து நிறைய கற்றுக்க வேண்டியது பாசிட்டிவ் நிறைய இருக்குது. எல்லார்கிட்டையும் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குங்க. நம்ம அவங்க கிட்ட இருக்க ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கிற பாசிட்டிவ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்மளை நம்ம பயோ கிளாக்கு ரீசெட் பண்ணிக்கலாம். எப்படி நம்ம ஃபோனெல்லாம் ரிஃப்ரெஷ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம பயோ கிளாக்கை வந்து ரீசெட் பண்ணலாம். ரீசெட் பண்ணிட்டோம்னா நம்ம மைண்டில் வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டும்தான் இருக்கும். நெகட்டிவ் எல்லாம் விரட்டி அடிச்சிரும். அந்த மைண்ட் செட்ல இருந்து நெகட்டிவ் எல்லாம் நம்மளை விட்டு விரட்டி அடிச்சிரும். ஸோ இந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இந்த நம்ம வந்து நம்ம லைஃப் எப்படி அமையிறதுன்றது நாம செட் பண்ணுற பயோ கிளாக்ல தான் இருக்கு அப்படின்றது. நம்ம லைஃபுக்கு ஏன் கொண்டு வரேன்னு சொல்றீங்களா? கண்டிப்பாங்க. இந்த பயோ கிளாக்குக்கும் நம்ம லைஃப், நம்ம லீட் பண்ணுற லைஃபுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. நம்ம செட் பண்ணிக்கிறோம் பாருங்க பயோ கிளாக்கை. அதாவது I feel very good, நான் நல்லா இருக்கேன், என் லைஃப் நல்லா இருக்கும், இன்னைக்கு என்னோட நான் நான் என்ன வேலை நான் நினைச்சேனோ அது கண்டிப்பாக நடக்கும், இது பாசிட்டிவாக நான் ஃபேஸ் பண்ணுவேன் எல்லாத்தையும், I feel very healthy, என் குழந்தைக்கு நான் இதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு நல்லதை மட்டும் நீங்கள் நினச்சிட்டு வாங்களேன், கண்டிப்பாக உங்கள் லைஃப் நீங்கள் செட் பண்ணுற கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. ஆனால் நெகட்டிவாக ஐயோ நம்மளால முடியுமா, ஐயோ ரொம்ப அது ரொம்ப கஷ்டமான வேலையாச்சே, எனக்கு இப்போவே முடியல அப்படின்னு நீங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா டெஃபினட்டாக it will affect your health and also நம்மளுடைய கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப தா டிலே ஆகிட்டே போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் இதை கூட நான் நெகட்டிவாக சொல்ல விரும்பலை. ஸோ இந்த மைண்ட் செட்டுன்றது எவ்வளோ பெரிய விஷயங்க. நம்ம ஜென்ரலாக சொல்லிப்போம் மைண்ட் செட் மைண்ட் செட் நம்ம அர்த்தம் புரியாமல் அந்த மைண்ட் செட்டை யூஸ் பண்ணுறோம். இதை நீங்கள் நல்லா அர்த்தம் புரிஞ்சிட்டிங்கன்னா டெஃபினட்டாக நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணலாம். அதை இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். நம்ம ஏஜ் ஆயிடுச்சு ஏஜ் ஆயிடுச்சு நம்ம இனிமேல் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு தாட்டை மனசுலேருந்து எடுத்துருங்க. ஏஜ் வந்து நம்பர், மறுபடியும் நான் சொல்கிறேன், ஏஜுங்கிறது ஒரு நம்பர் தான். நாம் இருக்கிற வரைக்கும் யாருக்குமே வந்து பேர்டனாக இல்லாமல், அதாவது சொசைட்டிக்கும் சரி நம்மளை சுற்றி இருக்கிற மக்களுக்கும் சரி பேர்டனாக இல்லாமல் யூஸ்ஃபுல்லாக இருப்போம். யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா டெஃபினட்டாக நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். ஹெல்த்தியாக இருக்கணும்னா நம்ம மைண்டு ஃபஸ்ட்டு ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம பாடியும் ஹெல்த் ஹெல்த்தியாக இருக்குங்க. மைண்டு அஃபெக்ட் ஆனாலே பாடி அஃபெக்ட் ஆகிடும். ஸ்ட்ரெஸ், இந்த ஸ்ட்ரெஸ் மைண்டுக்கு கொடுக்காம ஹெல்த்தியாக வச்சு பாருங்கள். இந்த ஸ்ட்ரெஸ் தாங்க எல்லா விதமான நோய்க்கும் வந்து மூல காரணம். அது ரூட் காசுங்கிறது ஸ்ட்ரெஸ் தான். இந்த ஸ்ட்ரெஸ் ம இந்த ஸ்ட்ரெஸ் மட்டும் நம்ம மைண்டுக்கு கொடுக்காம இருக்க பாருங்க. அதான் மைண்ட் செட் வச்சுக்கோங்க, அதான் bioclock. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஸ்ட்ரெஸ் இல்லை அப்படின்றது, நமக்கு இதெல்லாம் ஸ்ட்ரெஸ் கிடையாது அப்படின்னு நம்ம ஆட்டோ சஜஷன் கொடுத்து நம்ம பிரெயினுக்கு ரீசெட் பண்ணிக்கலாம். மைண்ட் செட்டை, இந்த பயோ கிளாக்கை ரீசெட் பண்ணிக்கலாம்.
பண்ணிட்டோம்னா டெஃபினட்டாக ரிலாக்ஸ்டாக you can achieve. ரிலாக்ஸ்டாக நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நம்ம நினை நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாமே நடக்குங்க. அதை தான் அந்த காலத்திலேயே பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நாம நல்லது நினைச்சாதான் நம்ம வாழ்க்கை நல்லதாகவே அமையும். நீங்கள் நெகட்டிவாக நினச்சிங்கன்னா, நெகட்டிவாக நினை நல்லது நினைக்கிறது கூட சந்தேகத்தோட நல்லதாக நினைக்கக்கூடாது. ஸ்ட்ராங்காக ஒரு பிலீஃப், அதை வச்சு நல்லது நடக்கும் அப்படின்றது வேவரிங் இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காக நீங்கள் அந்த நம்பிக்கையை வச்சு பாருங்களேன். டெஃபினட்டாக நம்ம நன் நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும். அப்படி இல்லாமல் நம்ம இப்படியோ இப்படி ஆயிடுமோ அந்த மாதிரி ஆயிடுமோ அப்படின்னு ஒரு சின்ன நெகட்டிவ் தாட் வந்தாலுமே நம்ம we are wavering state, வேவரிங்காக இருக்கிறோம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு mindset நம்ம வந்துடுச்சுன்னா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. ஸோ இவென்ச்சுவலி என்ன ஆகும், நெகட்டிவ் நெகட்டிவாக தான் இருக்குங்க நம்ம லைஃப். அதனால தான் சொல்கிறேன், பயோ கிளாக்கை செட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம bio clock தெரியாமல் இருந்தோம். இனிமேலாவது அந்த பயோ கிளாக்கை நம்ம செட் பண்ணிக்கலாம், ரீசெட் பண்ணிக்கலாம். மைண்டில் ரீசெட் பண்ணிக்கிட்டு நல்லது மட்டும் ஆட்டோ சஜஷன் கொடுங்க அந்த பயோ கிளாக்குக்கு. கண்டிப்பாக நல்லது மட்டும்தான் நடக்கும். நெகட்டிவாக நினைக்காதீங்க. நெகட்டிவாக நினைச்சீங்கன்னா அது நம் நம்ம எண்ணம் தான் நம்ம முன்னாடி போய் நிற்கும். அதுதான் சொல்கிறது, திங்க் பாசிட்டிவ்லி சொல்லுவாங்க எப்பவுமே. திங்க் பாசிட்டிவ்லி அந்த காலத்தில் சொன்னாங்க பாருங்கள், எண்ணம் போல் வாழ்க்கைன்றது. அதை மறுபடியும் நான் ரிமைண்ட் பண்ணுறேன். அவங்களுக்கு அப்போவே தெரிஞ்சிருக்கு பயோ கிளாக்லாம், நமக்கு தான் தெரியாமல் இருந்திருக்கு இத்தனை நாளாக. நம்ம வந்து digital clock, Apple watch, Rolex, அதுக்கப்புறம் என்ன இப்போ ரீசெண்டாக வந்துக்கிறது ஸ்மார்ட் வாட்ச்சு, இதெல்லாம் தான் நம்ம பா தெரிஞ்சுட்டு இருக்கோம். இந்த பயோ கிளாக்குன்றதை நம்ம இயல்பாகவே மறந்துட்டோம். அதை மறுபடியும் நம்ம ரீசெட் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த bio clock மூலம் நான் சொல்ல வந்தது ஒரு சின்ன விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்றது. யங்ஸ்டர்ஸும் இந்த பயோ கிளாக்கை வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக they can achieve much better அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.